Hero Vida V one Pro electrical bike gear oil change. முதல்ல இந்த முதல் இந்த கப்பை கழட்டிடணும். அதுக்கப்புறம் இதை கழட்டிடணும். கழட்டிட்டு அப்படியே வந்தோம்னா இந்த ஸ்ப்ரிங்குக்கு மேலே சின்ன ஒரு போல்டு, ஆயில் வெளியே எடுக்கிற போல்டு. இந்த போல்டில் ஆயில் லூஸ் பண்ணி போல்டு ஆயில் வெளியே எடுக்கணும். அப்படியே வந்தால் இது உள்ள இந்த பெரிய போல்டு, பெரிய போல்டில் லூஸ் பண்ணி இந்த வழியாக ஆயிலை விட்டு ஊற்றணும். பார்த்துங்க, இந்த போல்டு இது இல்லை, இது இந்த போல்டு பெரிய போல்டு, இந்த சின்ன போல்டு. நம்ம எப்படி ஆயில் சேஞ்ச் பண்ணுறது பார்க்கலாம்.